ஒற்றையடி பாதை, கிராமத்து ஒற்றையடி பாதை. இந்த பாதை வந்து எத்தனையோ இடங்களுக்கு, இப்போ பல இடங்கள், பல ஒற்றையடி பாதைகள் ஒரு கிராமத்துலேருந்து இன்னொரு கிராமம் போகிறதுக்கு நிறைய பாதைகள் இருக்கும். இப்போ அந்த பாதைகள் பூரா மறைஞ்சிப்புட்டு. இந்த மாதிரி எங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடியது 1 2 பாதைகள் தான் இருக்குது. ஒரு 3 பாதை 4 பாதை மட்டும்தான் இருக்குது ஒற்றையடி பாதை. இது வந்து 4 வழி சாலை, 6 வழி சாலை, 8 வழி சாலை, தேசிய நெடுஞ்சாலை, மாவட்ட சாலை, இந்த மாதிரிலாம் இருந்தது போக ஒற்றையடி பாதை. அந்த அந்த காலத்தில் இந்த பாதை தான் நம்மளை எண்ணற்ற இடங்களுக்கு அழைச்சிட்டு போச்சு. பள்ளிக்கூடம் போகிறதுக்கு, கோயில்களுக்கு போகிறதுக்கு, நாடகங்கள் பார்க்க, சினிமா பார்க்க, இப்படி எண்ணற்ற விஷயங்களுக்கு, நண்பர்களை பார்க்க, கடைக்கு போகிறதுக்கு, இப்படி எண்ணற்ற செய்திகளுக்கு, வேலைகளுக்கு இலவசமாய் அழைத்து சென்ற ஒற்றையடி பாதை. இந்த ஒற்றையடி பாதை இருந்த வரைக்கும் நோய் இல்லை மனிதர்களுக்கு. எந்த நோயும் இல்லை, பெரிய நோயும் இல்லை, சின்ன நோய் இல்லை, எதுவுமே இல்லை. வாழ்க்கை சிறப்பாக இருந்தது, ஆரோக்கியமாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. எண்ணற்ற இடங்களுக்கு இலவசமாய் அழைத்து சென்ற எங்கள் கிராமத்து ஒற்றையடி பாதை.